என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பனுடைய வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற உனக்கு பேரதிர்ஷ்டமான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நான் ஒருவரின் புகைப்படத்தை இப்பொழுது உனக்கு காண்பிக்கப் போகின்றேன். நான் காண்பிக்கின்ற இந்த புகைப்படத்தில் இருப்பவர்தான் நாளை உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளிலே கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றார்கள். இவர்களிடத்தில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு முக்கியமான செய்தியானது நிச்சயமாக உன் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். சரி என் தங்கமே, இன்று இந்த நேரம் என்னை கண்டிருக்கின்ற இந்த நொடியானது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பேரதிர்ஷ்டமான நொடி ஆகும். என் தங்கமே, ஆடி மாதத்தினுடைய கடைசி நாட்களை நெருங்கிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது மட்டுமல்ல, அந்த நாட்கள் எல்லாமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதனால்தான் என் தங்கமே, இந்த நாளில் என் வாக்கினை கேட்கின்ற வாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ சரியான பாதையில் சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். என்னுடைய பார்வை உன் மீது இருந்தால் மட்டும்தான் இந்த செய்திகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. எல்லோருக்கும் இது போன்ற செய்தி கிடைத்து விடுமா? நாளை யார் உதவி செய்ய வரப்போகிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்து விடுமா? நிச்சயமாக தெரியாது. தெரிவதற்கு வாய்ப்புகளும் கிடையாது. என்னை வணங்கி என் வாக்கினை கேட்டாலன்றி யாருக்கும் இந்த செய்தி கிடைத்து விடுவது கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு இன்று நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், உனக்காக நான் கொடுக்க வேண்டும் என்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்காக தர காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் என் தங்கமே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உன் வாழ்க்கையில் இந்த karuppan வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வருகிறது என்பதற்காக ஒரு நாளும் நாம் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. வாழ்க்கையின் மீது நாம் கொண்டிருக்கின்ற அன்பினை ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. நிச்சயமாக இந்த karuppan ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா?
என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இன்று உனக்கு உதவி செய்யக்கூடியவர்களுடைய புகைப்படத்தை உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இவர் ஒரு ஆண் என்பதனை உன் அப்பன் உனக்கு தெரிவித்து கொண்டு, என் தங்கமே, நாளை உனக்கு கிடைக்க இருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாளில் எதையுமே நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, நாளைய விடியலில் சிவபெருமானின் ரூபமாக இருக்கக்கூடிய கால பைரவரை வழிபட வேண்டும். கால பைரவரை நீ வழிபடும் பொழுது அவருக்கு பிடித்த செவ்வரளி மாலையை சாற்றி அவரை வழிபட வேண்டும். அப்படி நீ வழிபடும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருள் வாக்கு உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. அவருக்கு மிகவும் பிடித்த உணவுப் பொருட்களான தயிர் சாதம், மிளகு சாதம் இவற்றையெல்லாம் அவருக்கு நீ படைத்தால் நிச்சயமாக அவருடைய அருள் உனக்கு முழுமையாக விரைவில் கிடைத்துவிடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடவும், தீய சக்திகள் உன்னை விட்டு விலகி ஓடவும், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கவும், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் நீங்கவும் கால பைரவரை நீ வழிபட்டால் செல்வம் பெருகும். உனக்கு இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் மறைந்துவிடும். தீய சக்திகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கால பைரவரை வழிபடும் பொழுது காணாமல் போய்விடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாளை நீ வழிபடும் பொழுது வாசனையான மல்லிகை பூவை தவிர மற்ற எந்த மலர்களையும் அவருக்கு சூட்டி நீ வழிபடலாம். என் பிள்ளையே, சிவபெருமானுடைய அம்சமான கால பைரவரின் புகைப்படம் எதுவும் உன்னிடத்தில் இல்லை என்றால் நீ கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, அவரை எப்படி வழிபடுவது என்று சொல்வாயானால் சிவபெருமானையே கால பைரவராக நினைத்து நீ வழிபட வேண்டும். அவர் முன்னால் நின்று நீ கையெடுத்து வணங்கி நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்களை நீ வைத்தால் உண்மையான அன்பும் பாசமும் பக்தியும் இருக்கின்ற உனக்கு முழு பலனும் உடனே கிடைத்துவிடும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் இது போன்ற தெய்வங்களின் உச்சபட்ச மகிழ்ச்சியினால்தான் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தெய்வங்களுக்கு உகந்த நாளில் என் பிள்ளை நீ அவர்களை வணங்கும் பொழுது அவர்களிடத்திலிருந்து உனக்கான முழுமையான அன்பினை நீ பெற்று கொள்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என் பிள்ளையே, கஷ்டங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் தருகின்ற சந்தோஷத்தை அந்தந்த நொடியில் நீ பெற்று கொண்டாயானால் அதன் பிறகு உனக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. என் பிள்ளையே, எப்படி இந்த அப்பனை நீ வணங்குகிறாயோ அதுபோல நீ அனைத்து தெய்வங்களையும் முறையாக வணங்கி வர வேண்டும். அப்படி அவர்களை வணங்கி உன்னுடைய வேண்டுதல்களை முன்னால் வைத்து நீ உண்மையாக மனமுருகி கேட்கும் பொழுது உனக்கான வேண்டுதல்கள் அத்தனையும் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக நீ நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைத்துவிடும். எந்த தடங்கல்களும் உனக்கு ஏற்பட்டு விடாது. அப்படியே தடங்கல்கள் ஏதேனும் வந்தால் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு அத்தனையும் தீர்த்து கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ சட்டென்று எதற்காகவும் உன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் வருந்தி நிற்காதே. எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாத்தையும் உன் அப்பன் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் முன்னால் நீ நிற்கின்றாய் அல்லவா? இந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லா கஷ்டங்களும் உனக்கு நிச்சயமாக மாறிவிடும். எல்லா சோதனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கிவிடும். பலவிதமான பிரச்சனைகளை தாண்டி வருகின்ற உனக்கு இனி வரப்போகின்ற பிரச்சனைகள் எல்லாம் துச்சமாகத்தான் இருக்கும். இதையெல்லாம் நீ பெரிதாக நினைக்க வேண்டாம். உன் அப்பன் உனக்கு துணை இருக்கும் வரை எதுவும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதை புரிந்து கொள். நாளை கால பைரவரை வழிபட்டு அவருடைய அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கால பைரவரை மனதிற்குள் நினைத்தாலே போதும், அவருடைய அருள் முன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் என்று தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சட்டென்று அவருடைய அருளினால் காணாமல் போய்விடும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உன் ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அனைத்துமே நிறைவேறப் போகிறது. உனக்கான நல்ல சூழ்நிலைகள் உருவாகிவிட்டது. இந்த karuppan உன்னோடு வந்து பேசிக் கொண்டிருக்கின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டமான நேரம் என்பதை புரிந்து கொண்டு நடக்கவிருக்கின்ற அத்தனையையும் உன்னால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து நாளைய விடியலை நல்லபடியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். நாளை உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நேர்மறையான எண்ணங்களாக வைத்து எல்லா செயல்களிலும் நீ ஈடுபடும் பொழுது உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.